இந்த ஒரு முட்டை பொதுவாக வர்ற சாதாரண கோழி முட்டைகளை விட கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இது எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்காக இதை உடச்சி பார்த்தேன். I noticed an egg that was usually larger than the usual egg that we get from our coop. இதை உடச்சி ஊற்றின பிறகு தான் தெரிஞ்சுது அதில் ரெண்டு மஞ்சள் கரு இருந்ததுன்னு. Only after breaking open the egg, I found two yolks inside it. ஒரு கோழியின் உடலில் தினசரி அண்டை விடுப்பின் சுழற்சியின் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட முட்டைகளை வெளியிடும் போது இரட்டை மஞ்சள் கரு உண்டாகுது. When the body of the hen produces more ovum during the cycle of producing eggs, two yolks are formed. மனிதர்களைப் போலவே கோழிகளுக்கும் தன்னுடைய இனப்பெருக்க பாதையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கருமுட்டைகள் கடந்து போகும். Like the human beings, the hens also sometimes produce one or more ovum during the cycle of production of eggs.